நம்ம மல்லி இருந்துட்டு வெண்பாவ வந்து பார்த்தீங்கன்னா, தன்னை எப்படியாச்சும் வெறுக்க வைக்கணும் அப்படின்றதுக்காக எவ்வளவோ பெரிய பிளான் எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா, இந்த விஜயோட சித்தி இருந்துட்டு, இப்போ நம்ம மல்லிய வந்து பார்த்தீங்கன்னா, இன்னும் மேலும் மேலும் அசிங்கப்படுத்தணும், அவங்க அண்ணனையும் அசிங்கப்படுத்தணும், அவங்க குடும்பத்தையும் வந்து அசிங்கப்படுத்தி, கடைசியில இந்த பிரச்சனைய வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்ளோ பெரிய பிளான வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ அங்க ஊருக்கு போயிட்டு, அங்க ஊர்ல இருக்கிற பெரிய மனுஷங்க முன்னாடி மல்லி பார்த்துட்டு இருக்க வேல, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்கிற மாரி நடிச்சு, இந்த மாரி வந்து பார்த்தீங்கன்னா, இவ்ளோ பெரிய இது பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? அந்த ஒரு விஷயத்த பத்தி வந்து பார்த்தீங்கன்னா, அங்க ஜாட மாடையா வந்து சொல்லி, நம்ம மல்லிய பத்தி வந்து பார்த்தீங்கன்னா, அந்த ஊர்ல தப்பான ஒரு பொரளிய வந்து பார்த்தீங்கன்னா கிளப்பி விட ஆரம்பிச்சுறாங்க. அந்த பொரளி தான் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ அவங்க அண்ணன் வரைக்கும் போயி எல்லா விஷயமும் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து வெளிய வர்றதுக்கான காரணம். அது மட்டும் இல்லாம அவங்க அண்ணன் வந்து பயங்கர கோவப்படுறதுக்கான காரணம், இந்த மாரி எல்லாமே நடந்துட்டு இருக்கு. கடைசியில நம்ம மல்லி இருந்துட்டு, அங்க பத்த வச்ச அந்த தீக்குச்சி யாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா விசாரிச்சு, அதுக்கான வீடியோ எவிடன்ஸ் எல்லாத்தையுமே காட்டி, அந்த விஜயோட சித்தி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா, அது எல்லாத்தையுமே காட்டுறாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த விஜயோட சித்திக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆபத்தே இருக்க போறது. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி, இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜயும், மல்லியும் பயங்கர கோவத்தோட ஆளுக்கு ஒரு பக்கம் வந்து திரிஞ்சுட்டு இருக்காங்க. நம்ம மல்லி நான் வந்த வேலைய தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாரி வந்து சொல்லி, பயங்கரமா லா பாயிண்ட்லாம் பேசி, அங்க வந்து பார்த்தீங்கன்னா விஜய பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மன உளைச்சலுக்கு வந்து ஆளாக்குனாங்க. ஏன்னா இத்தன நாளா நம்ம மல்லி வேற மாரி இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வேற மாதிரி இருந்துட்டு இருக்கிறதுனால, நம்ம விஜயால அதை ஏத்துக்கவே முடியல. இப்படி இருக்கும்போது நம்ம மல் அ மல்லி செய்ற ஒவ்வொன்னையும் வந்து பார்த்தீங்கன்னா, வெண்பாவாலயும் வந்து பார்த்தீங்கன்னா தாங்கிக்கவே முடியறதில்ல. ஏன்னா ஹோம்வொர்க் செய்றதுலருந்து, சாப்பாடு ஊட்டி விடுறதுலருந்து எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா, இனிமே என்னால செய்ய முடியாது. ஒவ்வொரு நாளும் இதே மாரி இருக்காது. அப்படி இப்படின்ற மாரி வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு பிரச்சனைகளா கிளம்புறது மட்டும் இல்லாம, அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க அண்ணன் வந்து ஃபோன் பண்ணி, அதாவது நம்ம மல்லியோட அண்ணன் ஃபோன் பண்ணி, "ஏம்மா என்னம்மா பண்ணிட்டு இருக்க? எங்க ஊர் முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா கேவலமா பேசிட்டு இருக்காங்க." அப்படி இப்படின்ற மாரி வந்து சொல்லிட்டு இருக்கும்போது, "என்ன நடந்துச்சு அண்ணன்? உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடந்துச்சு? ஏது நடந்துச்சு?" அப்படின்ற மாரி விசாரிக்கும்போது தான், அங்க இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா, இந்த இவங்க அதாவது விஜயோட சித்தி ஃபோட்டோவ வந்து பார்த்தீங்கன்னா காட்டி, அதாவது இவங்களே வந்து கேட்குறாங்க. இவங்க தான் அதுக்கு காரணமா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க தான் இது எல்லாத்தையுமே பண்ணது. ஏற்கனவே என்கிட்ட சொன்னதும் அவங்க தான். இப்போ ஊருக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா, இப்படி பத்த வச்சதும் அவங்க தான் அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம மல்லி தெரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் மல்லிக்கு பயங்கரமா கோவம் வர்றது மட்டும் இல்லாம, அந்த விஜயோட சித்திய வந்து பார்த்தீங்கன்னா போட்டு பொளந்து கட்ட ஆரம்பிச்சுறாங்க. உங்களுக்கு என்னத்துக்கு இந்த மாரிலாம் வேல? எதுக்கு இந்த மாரி வந்து பண்ணிட்டு இருக்கீங்க? அப்படின்ற மாரி வந்து சொல்லி, அதே மாதிரி விஜய் கிட்டயும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டி விட்டுறாங்க. விஜய் பயங்கர கோவத்துல இருக்கிறது மட்டும் இல்லாம, அவங்க சித்தின்னு கூட பார்க்காம, இனிமே ஒரு நிமிஷம் கூட அந்த வீட்ல இருக்காதீங்க. வீட்ட விட்டு வெளிய போங்க அப்படின்ற மாரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இப்போ அவங்க சித்திக்கு என்ன பண்றது? ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல. நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா, இந்த வீட்ட விட்டு போணும் அப்படின்ற ஒரு குறிக்கோளோட இது எல்லாத்தையுமே பண்ணாங்க. அதே சமயம் அவங்க அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு சில விஷயங்கள புரிஞ்சுக்கிட்டாங்க. என் மல்லி வந்து பார்த்தீங்கன்னா, என்னோட தங்கச்சி எந்த ஒரு தப்பும் பண்ண மாட்டா அப்படின்ற மாரி வந்து சொல்லி, நீ என்ன பண்றியோ அத பண்ணுமா. நீ பண்றது தான் கரெக்ட் அப்படின்ற மாரி வந்து சொல்லி, அந்த ஒரு விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே விட போறாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.